மாற்றமாக நீங்கள் நேச்சுரலாக பழுத்த பழங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. கல் வச்சு பழுக்க வச்ச மாம்பழம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா? எதுக்கு நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன்னா, அதனால வரக்கூடிய பாதிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் வச்சிருக்கீங்களா?
இருக்குங்க இருக்குங்க.
ம்
மாம்பழம் எப்படா பழுக்குதுன்னா, இந்த இதில் காம்பில் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பால் இருக்கு.
ம் ம் ஒயிட்டாக இருக்கு.
இன்னும் பாருங்க பால் வரும்.
ஆமாம், தெரியுது எனக்கே.
ஆமாம் ஆமாம். அந்த விலையோட என்கிட்ட 20 ரூபா 30 ரூபா கம்மியாக தான் இருக்கும், கம்மியாக தான் இருக்கும்.
கம்மியாக இருக்குமா? அமித்ஷா கொடுத்துருக்கேன், அங்கே கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன்னு சொல்கிறாங்களேன்னு சொல்லி நான் நினச்சேன்.
இல்லை இல்லை,
என்ன எவ்வளோ விலை சொல்ல போறாரு.
ஐயா எடப்பாடி வந்து மோடி அமித்ஷாவை பார்க்கறதுக்கு போறாரு, டெல்லிக்கு போதுப்பா அப்படின்னாரு.
சரி. ம் ம்
சரி நான் பண்ணி தரேன். இப்போ நம்ம கொடுக்குற மாம்பழத்தை வந்து நம்ம நாட்டுடைய உள்துறை அமைச்சர் சாப்பிட்றாரு அப்படின்னா அது சாதாரண விஷயமா?
ஆ கண்டிப்பாக மிகப்பெரிய விஷயம்.
எவ்வளோ பெரிய அவங்க பாதுகாப்பில் இருப்பாங்க.
ம் ம் ம்
90% பேர் மாம்பழம் வந்து கடையில் வாங்கி சாப்பிடாமையே வளர்த்துட்டு வராங்க குழந்தைங்கள.
ம் ஓ சரிங்க.
அந்த மாதிரி நிறைய பேர் சாப்பிட்டு நான் இந்த மாதிரி மாம்பழமே சாப்பிடல அப்படின்லாம் நிறைய பேர்.
சரி, நான் இதனால் எதுவும் உடம்பு கெடுதி இருக்கா? அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த கல் வச்சு பழுத்த பழனால எனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையா? இப்போ வெளிநாட்டு மக்களுக்கே எல்லா நல்ல பொருளையும் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நம்ம இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே நினச்சிட்டா, இப்போ நம்மெல்லாம் நம்ம நாட்டு மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆமாம், அது என்ன,
நல்ல பொருளுக்கு எங்கே போவாங்க அவங்க?
இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை.
ம்
இருந்தாலும் அந்த பொது நலன் ஒன்று இருக்கு இல்லையா, அது போட்டு குடையிறதுனால தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம்.
<laughs>
இது ஒரு பொது நலன்னா சுயநலமும் இருக்குது, பிஸ்னஸுங்கிறது ஒரு சுயநலம் தான்.
ஆ ம் ம்
மாம்பழ சீசன் வர்றது வருஷத்தில் ஒரு 2 மாதம் 4 மாதம் தான் வருது.
கண்டிப்பாக.
2024 வெறும் 10% மாங்காய் கூட இல்லை.
ம் ம் என்ன காரணம்ண்ணே?
மாங்காய் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்குது.
முழுக்க முழுக்க பொது நலமாக பேசுறதுனால நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன். இப்போ உங்களை மாதிரி விவசாயிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய பிஸ்னஸ் சீக்ரெட் ஏதாவது சொல்லிக் கொடுக்க முடியும்?
உதாரணத்துக்கு சொல்கிறேன், மாங்காய் வந்து விளைச்சல் குறைஞ்சி போச்சு. இது யாருக்குமே தெரிய போகிறதில்ல. சீசன் காய் வேணால் வாங்கி சாப்பிடலாம், சாப்பிடாத போகலாம். நாளைக்கு நெல்லுக்கு இந்த நிலைமை வரும்.
Hello viewers, welcome to your favourite channel Aslam's business. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை, கண்டிப்பாக எல்லாரும் இன்ட்ரோவில் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலத்தில் இருக்கக்கூடிய மாந்தோப்பில் இருக்கோம். Manibala fruits சேலமில் இருக்கக்கூடிய அவங்களோட சொந்த ஃபார்மில் இருக்கவங்க. இங்கே வந்து இயற்கையான முறையில் பழுக்கப்பட்ட பழங்களை டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கே அனுப்பி வைக்கிறாங்க.
வாங்க
அதை பற்றி தான் ஒரு சூப்பரான கண்டென்ட் ரெடி பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மேங்கோ ஃபார்ம் வீடியோவில் எக்கச்சக்கமான விஷயங்கள் பேசியிருக்கோம்.
வரும்போது
நேச்சுரலாக ஒரு மாம்பழத்தை பழுக்க வச்சு கொடுக்கறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே கடைகளில் மாம்பழத்தை வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் அந்த மாம்பழம் இது கிடையாது. அப்படி என்னென்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பண்ணும்போது நான் எப்படி ஆச்சரியப்பட்டனோ அதே மாதிரி உங்களுக்கும் அந்த ஆச்சரியங்கள் ஏற்படுங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
கட்டப்பா, ஆயுத வணிகர் அஸ்லாம் கான் தங்களை சந்திக்க வந்திருக்கிறார்.
என்ன?
துருக்கியில் சுத்திகரித்து பார்சிய தேசத்து அறிஞர்களால் உருவாக்கப்பட்ட இருமுனை தல்வார்.
அதுக்கு என்னப்பா?
எது வேண்டும் என்றால் இந்த உயிர் நண்பன் அஸ்லாம் நண்பன் இருக்கிறான் என்பதை மறக்க வேண்டாம்.
ரைட் விடு.
Hello sir.
வணக்கம். வணக்கம், நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கீங்களா? வணக்கம் சார். சார், உங்களை பற்றியும் உங்களோட பிஸ்னஸை பற்றியும் எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்க முடியுங்களா? ம் ம்
கொடுக்கலாம் சார். இது வந்து பாலசுப்ரமணி. நான் வந்து சேலத்தில் இருக்கேன்.
ம்
கடந்த 25 வருஷமாக மாங்காய் வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இயற்கையான முறையில் பழுக்கிற மாம்பழங்கள் கொடுக்குறோம்.
ம் சரிங்க சார்.
அதான் மெயின். இது என்ன, கடையில் வாங்குகிற 99% மாம்பழங்கள் நேச்சுரலாக பழுத்தது கிடையாது.
ம் ம் சரி
அது யார் மேலேயும் சொல்லி குத்தம் இல்லை. ஏன்னா அப்படி பழுக்க வச்சு அவங்களால விற்க முடியாது, சரிங்களா?
சரி.
அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ஒரு 10 கிலோ 20 கிலோ பாக்ஸு அப்படியே வந்து காம்பு கட் பண்ணி அப்படியே வச்சுட்டோமா, இது பழம் எப்படா பழுக்கும் அப்படின்னா, அந்த மாம்பழத்தில் இருக்க காம்பில் இருக்க பால் இருக்குது, அந்த பால் வந்து அப்படியே லாக் ஆகி அந்த மாம்பழத்துக்குள்ளே உள்ளே போய் அப்படியே பழுத்துடும்.
ம் சரி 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 சரிங்க.
எக்ஸ்போர்ட்டுக்கு 99% இந்த மாதிரி தான் பண்ணி ஆகணும்.
ஓ சரி. ம் ம்
எக்ஸ்போர்ட்டுக்கு எந்த காயாக இருந்தாலும் காம்பு வச்சு தான் கட் பண்ணுவாங்க. கட் பண்ணி தான் வெளியில் அனுப்புவாங்க.
சரிங்க. சரி.
அல்போன்ஸெல்லாம் பார்த்திங்கன்னா 25லேருந்து 30 நாள் கெடாது.
சோ
அப்படியே மெதுவாக பழுத்துக்கிட்டே இருக்கும், காய் உடையாது, அப்படியே கெட்டியாக இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி பழுக்கும். அதே மாதிரி இமாம்பாஸு, மற்ற பங்கனப்பள்ளி, செந்தூரா, நடுசாலை, மல்கோவா எல்லா பழங்களும் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க.
ம் சரிங்க
இது கல் வச்ச பழம் தான் வாங்கி சாப்பிட்றாங்க. நிறையா வந்து நம்ம நியூஸில் பார்க்குறோம், குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது, அப்பப்போ வந்து ஃபுட்டு இதில் வந்து பிடிக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் நடக்குள்ள. சரி, நம்ம வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம்ல, ஏன்னா நாங்கள் டெய்லியும் 1 டன்னு 2 டன்னுன்னு சொல்லிட்டு டெல்லி போகுது, பாம்பே போகுது, பெங்களூரு, சென்னை, இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஹோல்சேல் மார்க்கெட்டுக்கு போவோம். அதிலேருந்து நம்ம வந்து அப்பப்போ 10 கிரேடு 20 கிரேடு இறக்கி வச்சு 200 கிலோ 500 கிலோ இறக்கி வச்சு இங்கே ஆர்டர் கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் பேக் பண்ணி கொரியர் ஆஃபீஸில் நாங்கள் போட்டுருவோம், பார்சல் சர்வீஸில்.
சரிங்க.
அது இன்றைக்கி நேற்று போட்டோம், அது நாளைக்கு இன்றைக்கி சாயங்காலம் நாளைக்கு அவங்க கை கிடச்சிரும்.
சரி.
அது 3 நாள் 4 நாள் அவங்க கை கிடச்சிரும். பழம் வந்து 6 நாள் 7 நாள் கழிச்சு தான் அது பழுக்கும்.
ஓ
அப்படிங்குள்ள அந்த டிரான்ஸ்போர்ட் பிரச்சனையே இல்லாமல் போயிடும்.
சரி சரி.
இப்போ பழமாக அழிச்சு விட்டு கெட்டு போய்டும் இல்லையா?
ம்
அதனால் நாங்கள் பேக் பண்ணும்போதே காயாக தான் பண்ணுவோம்.
சரிங்க
அது போய் ஒரு 5-6 நாளில் போய் அது வந்து பழமாக பழுத்துரும். அப்படிங்குள்ள அவங்களுக்கு எந்த டென்ஷன் இல்லை, நமக்கு எந்த டென்ஷன் இல்லை.
சரிங்க.
அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கோம்.
ஒரு சில வெரைட்டிஸ் இருக்கு இல்லையா மாம்பழத்தில், இமாம்பஸ், நீலம் அந்த மாதிரி. இது மொத்தம் எத்தனை வெரைட்டிஸ் மாம்பழம் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ பிஸ்னஸுக்குன்னு இப்போ கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு 5 6 10க்குள்ளே தான் என்னால் கொடுக்க முடியும். ஆனால் வெரைட்டின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250 300 வெரைட்டி இருக்குது.
சரிங்க. ம்
நம்ம ஏரியாவில் இருக்கிறது என்ன பெஸ்ட்டாக இருக்குது அதை மட்டும் கொடுக்குறோம்.
சரிங்க.
இமாம்பாஸு, அல்போன்சா, மல்கோவா, சேலம் பெங்களூரா, நடுசாலை, பங்கனப்பள்ளி, செந்தூரா, காலாப்பாடி, நீலம், தோத்தாபுரி, இந்த மாதிரி ஒரு 10 வெரைட்டி தான் நம்மளால் கொடுக்க முடியும்.
ம் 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 சரிங்க.
அதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம்.
சரி. டைரெக்டாக தோட்டத்துக்காரங்கள்ட்டே வாங்கி சாப்பிட்ணுன்னு சொல்லி ஒரு சிலர் ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரீட்டைல் கஸ்டமருக்கு டைரெக்டாக உங்களால் அனுப்ப முடியுமா சார்?
அனுப்பிச்சி விடலாங்க. அந்த மாதிரி நிறைய பண்ணிகிட்ருக்கேன்.
ம் ம்
இப்போ ஒரு 3 வருஷமாக வந்து எங்கள் தொகுதி எம்எல்ஏ அருள் ராமதாஸ்ன்னு இருக்கார்.
சரிங்க
சேலம் மேற்கு தொகுதி எம்எல்ஏ எங்கள் அண்ணன் அருள்.
சரிங்க.
அவர் வந்து என்ன பண்ணார், சட்டசபையில் இருக்கிற எம்எல்ஏ, எம்பி, எம்எல்ஏ, மந்திரிங்க, முதலமைச்சர் முதல் கொண்டு எல்லாத்துக்குமே வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்தாரு.
ம் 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 ஓ சரிங்க சரிங்க.
அதை நான் தான் ரெடி பண்ணி கொடுத்தேன். நான் ஃபஸ்ட்டு வீடியோ ஒன்று போட்டேன், அன்றைக்கி நான் அதில் சொல்லியிருந்தேன் நான்.
ம் ம்
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு மறுபடியும் வந்து ஒரு அண்ணன்கிட்ட சொல்லி நான் தனியாகவும் அவங்க வீட்டுக்கு 10 பாக்ஸ் 20 பாக்ஸ் நான் அனுப்பிச்சி விட்டுருக்கேன்.
சரிங்க.
இந்த மாதிரி. அதே மாதிரி கம்பெனிஸ், இந்த மாதிரி கம்ப்யூட்டர் ஐடி கம்பெனிங்க அவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கிஃப்ட்டு கொடுக்குறதுக்கு என்கிட்ட கான்டாக்ட் பண்ணுவாங்க.
ம் ம்
அவங்களுக்கு வந்து 100 பாக்ஸ் 200 பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு 7 கிலோ பாக்ஸு அந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கேன்.
சரிங்க.
அதே மாதிரி இப்போ கிஃப்ட்டு, இப்போ நீங்கள் ஒரு இதில் இருக்கீங்க, உங்கள் சொந்த பந்தத்துக்கு கொடுக்கணும், எனக்கு ஒரு 10 பாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணால் நம்ம பண்ணி கொடுத்துறோம்.
ம்.
அதை தாண்டி எனக்கு ஒரு பாக்ஸ் போடுங்க, நாங்கள் ஒரே ஒரு குடும்பம் தான், எனக்கு 10 கிலோ இருந்தால் போதும், 5 கிலோ இருந்தால் போதும்னாலும் அவங்களுக்கும் நம்ம தரோம்.
ம். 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 சரிங்க, சரிங்க.
இப்போ எப்படி நாங்கள் பேக் பண்ணுறோன்னா, வாரத்தில் 2 நாள், ஞாயிற்றுக்கிழமை ஒன்று பேக் பண்ணுவோம், புதன்கிழமை ஒன்று பேக் பண்ணுவோம்.
ம். ம். ம்.
இதுக்கு இடைப்பட்ட நாளில் நீங்கள் ஆர்டர் ஒன்றா எங்களுக்கு ஆர்டர் கொடுத்து நீங்கள் ஜிபே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த தேதியில் நாங்கள் வந்து பேக் பண்ணி போட்டுருவோம்.
ம். சரி.
அது வந்து எப்படி வச்சாலும் ஒரு 7-8 நாளுக்குள்ளே பழுக்கிறதுனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. நாங்கள் வந்து இப்போ புதன்கிழமை பேக் பண்ணுறோம்னா எங்களுக்கு திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாங்கள் காய் இறக்கி வச்சு பேக் பண்ணி நாங்கள் புதன்கிழமை பார்சல் ஆஃபீஸில் போட்டுருவோம்.
ம். சரிங்க. ம்.
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமைனா அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் ஒரு நாள் 2 நாள் முன்னாடியே நாங்கள் பறித்து அதை பொறுமையாக பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம்.
ம். சரிங்க.
காய் அங்கே போய்க்குள்ளே கெட்டு போகக்கூடாது, எங்களுக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கணும்.
ம். சரிதான்.
டெய்லியும் பேக் பண்ணிட்டு இருந்தால் எங்களுக்கு அதே ஒரு ப்ரெஸ்ஸாக இருக்கும். அதனால் வாரத்தில் 2 நாள் மட்டும் பண்ணுற மாதிரி இப்போ பண்ணியிருக்கோம்.
சரிங்க. இப்போ நாங்கள் கடைகளில் ரெகுலராக மாம்பழங்க வாங்கி சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த கல் வச்சு பழுக்க வச்சது அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அது எனக்கு சரியாக தெரியல. இப்போ அதில் வந்து ஒரு மாற்றமாக நீங்கள் நேச்சுரலாக பழுத்த பழங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்? டேஸ்ட்டில் என்ன டிஃப்ரெண்ட் இருக்கும்? அதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன அதை நம்ம சாப்பிடும்போது?
நல்ல மாம்பழங்கள் வந்து நீங்கள் சாப்பிட்ற உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, 90% வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
என்ன காரணம்னா, இது வந்து நாங்கள் காம்பு கட் பண்ணி அதை வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு தான் அப்படியே வச்சு பேக் பண்ணி 10 காய் 12 காய் வச்சு பேக் பண்ணி 3 கிலோ 4 கிலோ சிங்கப்பூர், மலேசியா அந்த மாதிரி அனுப்பிச்சி விட்றாங்க.
ம். ம்.
கனடா வரலும் போகுது, சவுதி இந்த மாதிரி நிறைய நாடுகளுக்கு போகுது.
ம். சரிங்க.
நம்ம கொடுக்குறது அங்கே ஹோல்சேல் வண்டியில் வாங்கி அவங்க போய் பேக் பண்ணி அதை ப்ராசஸ் பண்ணி பேக் பண்ணி அவங்க அனுப்பிச்சி விடுவாங்க.
ம்.
அந்த மாம்பழத்தை எடுத்து தான் உங்களுக்கு நாங்கள் தரோம்.
சரி, சரி.
இதை சாப்பிடும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நீங்கள் முன்னாடி வாங்கி நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற மாம்பழத்துக்கும் நம்மகிட்ட வாங்கி சாப்பிட்ற மாம்பழத்துக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிடும்.
ம். ம்.
அதை நீங்கள் அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சாப்பிட்டு நான் இந்த மாதிரி மாம்பழமே சாப்பிடல அப்படின்லாம் நிறையா பேர் ஃபோன் பண்ணி நம்மகிட்ட பேசிட்டு இருக்காங்க.
சரிங்க. சரி.
அது வந்து இப்போ நடந்துட்டு தான் இருக்குது.
சரி. இப்போ நம்ம கடைகளில் வாங்கும் போதோ அல்லது உங்ககிட்ட வாங்கும் போதோ அது ஏதாவது கண்டுபிடிக்க முடியும், இது நேச்சுரல் மாம்பழம், இது வந்தீங்கன்னா கல் வச்சு பழுக்க வச்ச மாம்பழம் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா? எதுக்கு நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன்னா, இப்போ எல்லாருமே மாம்பழம் வாங்குவாங்க, பையர்கள் கொஞ்சம் அவேர்னஸாக இருப்பாங்க இல்லையா? அவங்க போய் கடையில் வாங்கும்போது அது ஒரு விழிப்புணர்வாக அவங்களுக்கு போய் சேரும். நீங்கள் இப்போ சொல்லக்கூடிய பதில்.
நம்ம சொல்கிறதுனால வந்து அவங்க பிஸ்னஸ் கெட்டு போயிடும், அது ஒன்று.
ம்.
ஆனால் வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது.
ம். ஆமாம். ம்.
இந்த மாதிரி கலர் வித்தியாச வித்தியாசமாக இருக்குது தெரியுங்களா? பாருங்களா, இதுதான் நேச்சுரலாக பழுத்துது.
ம்.
இதை வச்சு கண்டுபிடிக்கலாம். நீங்கள் கடையில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா முழுசாக பழமாக இருக்கும். பாருங்கள், இது பாருங்க, டிம்மாக. இது பார்க்குறதுக்கே பார்வையே இல்லாத மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் 4 நாளுங்கிறது 6 நாள் 8 நாள் ஆகும்போது ஃபுல் கலர் வரும். அப்போ வந்து மெதுவாக உங்களுக்கு வந்து ஒரு பக்கம் நீங்கள் பார்க்கும்போது தெரியும். ஒரு 5வது நாள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அரை கலரு அரை பச்சையாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கால் கலர் வரும். அப்படி தான் மெதுவாக தான் பழுக்கும். ஒரே மட்டும் டக்குன்னு எல்லாமே அப்படியே மஞ்சளை பழுக்காது. நேச்சுரலுக்கும் அவங்க வந்து ஸ்ப்ரே பண்ணி கல் வச்சு பழுக்கிறதுக்கும் உண்டான வித்தியாசம் இப்படி தெரிஞ்சுக்கலாம்.
ஓ, இவ்வளோ விஷயம் இருக்குங்களாண்ணா? இந்த நேச்சுரலாக பழுக்கிறதுலையும் கல் வச்சு பழுக்கிறதுலையும் இவ்வளோ விஷயம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா, இதனால் எதுவும் உடம்பு கெடுதி இருக்கா? அதாவது ஒரு சிலர் சொல்லுவாங்க, இந்த கல் வச்சு பழுத்த பழனால உனக்கு உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது உண்மையா?
பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கிற ஆளுங்களுக்கு அவ்வளோக்கு பாதிக்காது.
சரி.
நம்மளோட உடம்பு சிஸ்டமே அது மாதிரி தான்.
சரி.
நமக்கு வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது இந்த கார்பரேட்டு கல் இந்த மாதிரி மெடிசன் கலந்த பழம் சாப்பிடும்போது ப்ராப்ளம் வரதான் செய்யும். அதுவும் குழந்தைங்களுக்கு வந்து நல்லா இருக்க குழந்தைங்களுக்கு கொடுத்தாலுமே வந்து வயிற்றால அந்த மாதிரிலாம் போய் பிரச்சனை வரும்.
ம். சரி, சரி.
அதனாலே 90% பேர் மாம்பழம் வந்து கடையில் வாங்கி சாப்பிடாமையே வளர்த்துட்டு வராங்க குழந்தைங்கள.
ம். ம். ஓ
அது நிறையா பேர் என்கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, நான் மாம்பழம் வாங்கி சாப்பிட்டே 5 வருஷம் ஆகுதுங்க, 10 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, குழந்தைங்க வந்தது 3 வருஷமாக மாம்பழமே வாங்குறதில்ல, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
சரி. ஆ. ம். ம். ம்.
என்ன காரணம், அவங்களுக்கு அந்த மாம்பழத்து மேலே இருக்க பயம்.
ம்.
அந்த மாதிரி இருக்கவங்க வந்து இப்போ வந்து தமிழ்நாட்டில் கோடிக்கணக்கான ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்.
அவங்கள வந்து எவ்வளோ தேவையோ அவங்களுக்கு தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணால் போதும். நான் எல்லாத்துக்குமே என்னால் கொடுக்க முடியாது.
சரி. ம். ம். ம்.
ஒரு சீசனில் வந்து என்னால் வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து ஒரு 100 டன் மாம்பழம் என்னால் அளிக்க முடியும் அப்படின்னா அவ்வளோதான் பண்ண முடியும்.
உண்மதான், உண்மதான். ம். ம்.
நான் வந்து யாருக்கு தேவையோ அவங்க ஃபோன் பண்ணால் நம்ம வந்து அவங்க வீடு தேடி, இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு எனக்கு வந்து வேணுங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்தாங்களா நம்ம வீடு தேடி அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம். சரிங்க.
இது வியாபார நோக்கம் மட்டும் கிடையாது.
ம்.
இப்போ எங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் இருக்கு இல்லையா, அந்த குழந்தைங்களுக்கு எப்படி நம்ம மாம்பழம் நல்ல பழமாக கொடுக்கணும், இப்போ இது மாதிரி மரத்திலே பழுத்த பழம் கொடுக்கணும்னு ஆசைப்படணும், அதே மாதிரி நம்ம கஸ்டமருக்கும் அது போய் சேரணும் அப்படின்னு பண்ணுறோம்.
ம். ம். ம்.
நாங்கள் இது புதுசாக ஒன்றும் பண்ணல. நாங்கள் பண்ணுற வேலையை நாங்கள் ஹோல்சேலாக பண்ணி அவங்க வாங்கி வெளிநாட்டில் இருக்க மக்கள் சாப்பிட்றாங்க, நம்ம மக்கள் சாப்பிட்டுமேங்கிறது தான், வேறு ஒன்றும் கிடையாது.
ம். ம். ஆ, ஆ. சரி.
இல்லை.
இப்ப வெளிநாட்டு மக்களுக்கே எல்லா நல்ல பொருளையும் கொடுக்கணும் கொடுக்கணும் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நினைச்சிட்டா, நம்ம நாட்டு மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? நல்ல பொருளுக்கு எங்க போவாங்க?
ஆமாம், அது எக்ஸ்போர்ட்டுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா எனக்கு ஆசை கிடையாது. இப்போ பெங்களூர் கொண்டு போய் கொடுக்குறேன், பாம்பேக்கு அனுப்பிச்சி விட்றேன், டெல்லிக்கு அனுப்பிச்சி விட்றேன்னா நான் இங்கே விற்றா எனக்கு 50 ரூபா கிடைக்குதுன்னா அங்கே விற்றா 100 ரூபா கிடைக்கும்.
ம். சரி.
அதுக்காக தான் பண்ணுறேன்.
சரி.
மக்கள் அதையும் கொஞ்சம் உணர்ந்துக்கிட்டு கொஞ்சம் நல்ல பழம் சாப்பிடணுக்குள்ளே 10 ரூபா சேர்த்து கொடுத்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா போதும்.
ம்.
அந்த இது வந்து வேறு ஒன்றும் பெருசாக பிஸ்னஸ் இல்லை.
இப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, அதாவது எல்லாத்துக்கும் என்னாலையும் கொடுத்துட முடியாது, எனக்கு எவ்வளோ விளைச்சல் இருக்கோ அது மட்டும் தான் கொடுக்க முடியும்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ நீங்க சொன்னீங்க, இந்த கல் வச்சு பழக்கிற பழனாலயோ இல்லை வெளியில வாங்கி சாப்பிட்ற பழனால ஒரு சில உடல் உபாதைகள் ஏற்படுதுன்னு சொல்லி சொல்றீங்க. இருந்தாலும் எல்லாரும் மாம்பழம் சாப்பிடாமலும் இருக்க முடியாது, வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, சாப்பிட்டு தான் ஆகணும்.
ஆமாம்,
அதனால வரக்கூடிய பாதிப்புல இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் வச்சிருக்கீங்களா?
இருக்குங்க இருக்குங்க.
ம்.
டாக்டருக்கு நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
எங்கள் எம்எல்ஏவோட தம்பி டாக்டர் தான்.
சரி.
அவர்லாம் சொன்ன ரெக்கமெண்ட் என்னென்னா, நீங்கள் மாம்பழம் வந்து நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட அதை வந்து கல் உப்புல போட்டு நல்லா 1 மணி நேரம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து அப்புறமா சாப்பிட்டா அந்த பாதிப்புலேருந்து பர்சன்டேஜ் குறையுங்கிறாங்க.
ம். ம். ம்.
இப்போ நம்ம சொல்கிறது இதை பார்த்துட்டு பார்த்த உடனே ஒரு 4 நாளைக்கு வந்து அவங்க அவேர்னஸாக மாம்பழம் வாங்கி சாப்பிட இருப்பாங்க, கடைக்கு போகாமல் இருப்பாங்க.
சரி. ம். ம்.
ஒரு மாதம் 10 நாள் ஆனோடனே அவங்க வேறு வழி இல்லாமல் நம்ம பழகிடுவோம். ஏன்னா எல்லாருமே இயற்கையாக நம்ம அந்த மாதிரி தான் இருக்கோம். அப்படி சாப்பிட்றவங்களே இதை மைண்டில் வச்சுக்கிட்டு அவங்க வந்து நல்லா உப்பு போட்டு கழுவி நல்லா நீட்டாக பண்ணி அவங்க சாப்பிட்டாங்கன்னா நான் ஓரளவுக்கு அவங்க அந்த பாதிப்புலேருந்து தப்பிக்கலாம்.
ம்.
நான் வந்து 100% சேஃப்னு சொல்ல வரல, அதுலேருந்து பர்சன்டேஜ் குறையும்.
சரி. சரி. ம்.
அதனால அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
சரி.
நான் அதுக்காக நம்மகிட்டே வாங்கணும்னு சொல்ல வரல, இது வந்து வியாபாரம்.
ம்ஹ்ம். மரத்துல பழுக்கிறது, அது வந்து பறிச்சதுக்கு அப்புறம் அங்க வீட்டு அவங்களே வச்சு ஃபார்ம்ல வச்சு பழுக்க வைக்கிறது.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ வந்து இது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி யார் வேணாலும் அறுத்து யார் வேணாலும் பழுக்க வச்சலாம் நினச்சிடாதீங்க.
ஆ. <laughs> சரி.
இதில் நிறைய விதிமுறை இருக்குது. இதை ஃபாலோ பண்ணிட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி செஞ்சீங்க, ஒன்றும் தப்பு இல்லை.
ம். ஓ! அப்படிங்களா?
ஆமாம், இப்போ மரத்தில் வந்து இப்படி காம்போட இருக்கும். இதை அப்படி கட் பண்ணிவிட்டு பாருங்க, ஒரு இஞ்சி விட்டு இப்படி கட் பண்ணும்.
சரி. ஆ. ஆ. ஓ! 1 இன்ச் விட்டு கட் பண்ணணும்.
ஆமாம், இப்படி கட் பண்ணும்.
ம்.
இப்போ இந்த மாம்பழம் எப்படா பழுக்குதுன்னா, இந்த இதில் காம்பில் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பால் இருக்குது.
ம். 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 ஓ!
அதுக்கு பேர் அப்படி தொட்டிங்கன்னா பாருங்க பால் வரும்.
ஆமா. இந்த காம்புல பால் இருக்கு. ஒயிட்டா இருக்கு. ஆமா தெரியுது எனக்கே.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
இது அந்த பால் வந்து இதில் வந்து அப்படியே லாக் ஆகிடும்.
ஆ.
இது வந்து இதுக்கு மேலே வந்து பால் வராது, சரிங்களா?
ஆ.
இந்த பால் வந்து இதில் என்ன பண்ணும், இதை காய காய இந்த உள்ள மாங்காய்க்குள்ளே போகும்.
ஆ. ஓ! உள்ள போகும். ம்.
உள்ளே போய் தான் நேச்சுரலாக பழுக்கும்.
ம். சரி, சரி.
இப்படி பழுக்கிறது தான் உங்களுக்கு டேஸ்ட் அதிகமாக இருக்கும்.
Okay okay.
நீங்கள் இந்த காம்போட அறுத்துருவாங்க அங்கே.
ம் ம்
அறுத்துட்டு கார்பரேட் கல் வச்சு அதை வந்து ஹீட் பண்ணும்போது அது வேறு வழியே இல்லாமல் பழுக்கும்.
ம். அப்படியா?
ஆமாம், அது பிஸ்னஸுக்கு பண்ணுவாங்க.
ம் ம் ம்
இப்போ நம்ம இதை வந்து என்னென்னா, நம்ம எங்களுக்கு எந்த வேலையும் நாங்கள் கஷ்டப்படுறதில்ல. இதை கட் பண்ணி நம்ம வந்து வெளியில் அனுப்புறதை அப்படியே சின்ன சின்ன பேக் பண்ணி, இப்போ 100 பாக்ஸ் கேட்டாங்கன்னா நாங்கள் காட்டிலே கொண்டு வந்து பேக் பண்ணிவிடுவோம்.
ம் ம்
அறுத்து அப்படியே பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். அப்படி இல்லைன்னா கிரேடோடு அங்கே கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு, நான் உங்களுக்கு வருஷம் வருஷம் பண்ணுற ஸ்டில்லாம் இருக்குது, நான் உங்களுக்கு கொடுக்குற வீடியோவில் பாருங்கள், அந்த மாதிரி பேக் பண்ணி நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம்.
ம் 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 ம். சரி சரி.
அதனால்
ஆனால் ஒரு விஷயம் எனக்கு நல்லா புரியுதுண்ணா, இப்போ நீங்கள் சொன்னதில்ல, நான் எந்த மாம்பழத்துலையும் இந்த மாதிரி ஒரு இன்ச்சு காம்பு வச்சு நான் பார்த்ததே இல்லை.
நீங்கள் வந்து அதான் சொல்கிறேன், இது எல்லாமே எக்ஸ்போர்ட் போயிடுது இல்லை, உங்களுக்கு எப்படி தெரியும்?
சரி சரி சரி, புரியுது புரியுது புரியுது.
99% இது வந்து நீங்கள் கடையிலே பார்க்க முடியாது.
ம் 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 ம்.
அவங்க என்ன நினைப்பாங்கன்னா மக்கள், இந்த காம்போட அப்படி அடுக்க முடியாது இல்லை, கடையில் அடுக்கும்போது இது வந்து ஒரு அன்இஷ்யூவாக இருக்கும்.
புரியுது.
அதனால் வந்து இவங்க எங்களை மாதிரி எங்கிட்ட வாங்குற கடைக்காரங்க கூட இதை பழுத்த உடனே இதெல்லாம் கொட்டிடும்.
ம் ம்
அப்புறமே தான் பெங்களூரில் ஒரு சில கடைகளில் வந்து வாங்கி பழுக்க வைப்பாங்க. அவங்க வந்து பெங்களூரில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கார்பெட்டு கல் அந்த கூடையில் வச்சு மேலே இருக்கும்.
ம்
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்னடா இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு.
ம் ம்.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க.
சரி சரி.
ரைடு வரும், பிடிப்பாங்க, அதெல்லாம் மீறி அப்படி இப்படின்னு பண்ணுவாங்க.
ம்
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க.
ம்.
அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நான் அந்த தொழிலில் தான் வந்து 25 வருஷமாக நான் இதில் தான் வாழ்கிறேன், வளர்றேன், எல்லாமே பண்ணுறேன்.
சரி. ம் ம்.
நம்ம ஒரு தொழிலை வந்து நான் அசிங்கப்படுத்த கேவலப்படுத்த நான் நினைக்கல. நான் இப்போ சொல்ல வர்றது என்னென்னா, இதை பார்த்துட்டு இன்னும் 4 வியாபாரிங்களோ அல்லது காட்டுக்காரங்களோ இன்னும் மக்களோ இந்த மாதிரி ஒரு டைப்புக்கு வாங்க, மக்களுக்கு கொண்டு போய் நேச்சராக கொடுங்க. நீங்களும் பிஸ்னஸ் பண்ணுங்கள், நீங்கள் பெருக்குங்க.
சரி. ம்
உங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு மாங்காய் காட்டை போய் நீங்களே கேளுங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி காம்போட கட் பண்ணி கொடுத்துருப்பா, நான் 10 கிலோ கொடு, நான் வந்து வச்சு பழுத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, அப்படி சாப்பிடுங்க.
ம் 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 ம். சரிங்க.
இதை வந்து இன்னும் அதிகப்படுத்தி எல்லாருமே போட்டோம். நான் ஒரே ஆள் தான் வியாபாரம் பண்ணுங்கிறது இல்லை.
ம்.
மாங்காங்கிறது ஒரு பெரிய கடல்.
சரிங்க சரிங்க
அதனால் வந்து எங்கே மாங்காய் இருக்குதோ நீங்கள் வாங்கி அங்கேயே கூட காம்போட வாங்கி நீங்கள் கட் பண்ணி வச்சு நீங்கள் சாப்பிடுங்க. என்கிட்டயே வாங்கணும்னு நான் சொல்ல வரல.
சரிங்க.
நீங்கள் பார்க்குறீங்க, விருப்பப்படுறீங்க, வாங்குறீங்க, எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். என்னால் கொடுக்க முடியுதுன்னா நான் கொடுக்க முடியும்.
ம் ம்
என்கிட்ட மாங்காய் இல்லைன்னா முடியாது. அது வந்து எப்படி எந்த காலகட்டத்தில் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்ச்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம் ம்
மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் 4 மாதம் தான் மாங்காய் இருக்கும்.
ம் ம் ம்
அதுக்குள்ளேயும் வந்து சீசன் கம்மியாகவும் இருக்கும், அதிகமாக இருக்கும்.
ம்.
4 மாதம் வரலும் தான் வரும். இந்த 4 மாதத்துக்குள்ளே நீங்கள் ஃபோன் பண்ணால் போதும்.
சரி.
வாரத்தில் 2 நாள் தான் நாங்கள் பேக் பண்ணுவோம்.
ம் ம்.
ஞாயிற்றுக்கிழமை 1, புதன்கிழமை 1. மற்ற நாளில் பேக் பண்ண மாட்டோம். மற்ற நாள் நீங்கள் ஆர்டர் போட்டு நீங்கள் ஜிபே போட்டு உங்களுக்கு எல்லாம் நாங்கள் குறித்து வச்சுக்குவோம். குறித்து வச்சுட்டு உங்களுக்கு அன்றைக்கி நாங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு உங்களுக்கு அட்ரஸ் எல்லாம் போட்டிங்கன்னா உங்களுக்கு போட்டு நான் உங்களுக்கு வந்து பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவோம்.
சரிண்ணே, இப்போ நீங்கள் நேச்சுரலாக பழுத்ததை பற்றி சொன்னீங்க. இந்த ஹைப்ரிட்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கும் நார்மல் மாம்பழத்துக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா இல்லை?
ஹைப்ரிட்டுங்கிறது ஒன்றும் இல்லைங்க.
ம் ம்.
இப்போ வந்து இது ஒரு சொல்கிறேன் கேளுங்க. இது வந்து சேலம் குண்டு, இது பேர் அல்போன்சா.
சரிங்க.
இந்த மாம்பழம் வந்து, இந்த மாம்பழத்துக்கு வந்து ஒரு மாம்பழத்துக்கு வந்து பேர் எத்தனை பேர் இருக்குங்களா?
ம் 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 ம்.
காதர், பாதாமி, சேலம் குண்டு, அல்போன்சா, இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு ஒரு மாதிரி சொல்லுவாங்க.
சரிங்க.
இப்போ வந்து இந்த பழத்தை சாப்பிட்டுட்டு இதில் நீங்கள் காயை உருவாக்குனீங்கன்னா இந்த மாங்காய் பழம் வராது.
ம் ம்.
இது வேறு ஒரு மாம்பழம் தான் வரும். நீங்கள் அப்படியே வந்து ஜெனட்டிக்காக அது வராது.
ஓ. ம் ம்
அது எப்படி வரும்னா, இப்போ நீங்கள் இதில் மரத்தில் வந்து 100 பழம் பழுக்குதுன்னு வச்சுங்க, 100 காய் வருதுன்னா 5 காய் 10 காய் ரொம்ப கம்மியாக தான் வந்து இதோட தாயோட இதை ஒரிஜினல் கடத்தும், மற்றதெல்லாமே கடத்தாது.
ம் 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 ம். சரி சரி சரி.
இதுதான் இங்கே நடந்துட்டு இருக்குது. இப்போ வந்து இந்த தோட்டத்தில் வந்து 900 மரம் இருக்குது.
ம்.
900 மரத்துக்கும் அவங்க வந்து விதையிலேருந்தே எடுத்து பண்ணணும் அப்படின்னா எப்படி பண்ண முடியும்?
சரி.
அதனால தான் வந்து இவங்க வந்து ஒட்டு கட்டுறது.
ம்.
இப்போ இந்த தளவில் இருக்கிற செடியை கட் பண்ணி இன்னொரு மாம்பழம், இப்போ இந்த மாம்பழம் வந்து கொட்டை போட்டு வரும்போது வேறு ஒரு செடியாக தான் வரும்.
ம். ஆம்.
அதை வர வச்சு ஒரு 6 மாதம் 3 மாதம் வர வச்சு இந்த மாதிரி பண்ணி அதில் ஜாயின் பண்ணிடுவாங்க.
சரிங்க.
அப்போ என்ன பண்ணுது, 25 வருஷம் மரம்னா இந்த வேலையை அது 6 மாதத்துலேயே அது பண்ண ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
உடனே பூ பூக்கும், உடனே காய்க்க, ஒரு வருஷத்துலேயே பூ பூ காய் காய்க்கும்.
சரிங்க.
நீங்கள் இதே கொட்டையை போட்டு அது மரமாக வந்து வரும்போது அது 10 வருஷம் 12 வருஷம் கழிச்சு அது காய் காய்க்கும், பூ வைக்கும், காய் காய்க்கும். இதுக்கு தான் இதுதான் ஹைப்ரிட்டுங்கிறது. புரியுதுங்களா? அதுதான் ஹைப்ரிட்.
சரிங்கண்ணா.
மற்றபடி வந்து வேறு ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
இதோட ஒரிஜினல் ஜாதியை கொண்டு வந்து உருவாக்குறதுக்கு பேர் தான் ஹைப்ரிட். அது வந்து தொழில்நுட்பம்.
சரிங்க சார். சரி.
வந்து மல்கோவா மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷம் 200 வருஷம்லாம் இருக்குது, ஜாதி மரம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ ஹைப்ரிட் கட்டினாங்களான்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம், இதை பார்க்குறவங்களும் கேள்வி கேட்கலாம்.
ம். ம்.
அதை தான் நான் சொல்கிறேன். இந்த மரத்தில் வந்து 100 பழம் வருதுன்னா ரேராக 5 பழம் 10 பழத்தில் இருக்க கொட்டை மட்டும்தான் அதோட ஜெனட்டிக்கை கொண்டு வந்து அந்த ஒரிஜினலை கொண்டு வந்து உருவாக்கும்.
ம். ம். ஓ! உருவாக்கும். ரீஜன். ஆ.
இது அப்போ நடந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
இன்றைக்கி மக்கள் அதிகமான மக்கள் தொகை வந்ததுனால அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த வெரைட்டி கொண்டு போய் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க.
ம். ம்.
புரியுதுங்களா நான் சொல்கிறது? இப்போ வந்து இப்போ நாங்கள் இது மட்டும் பண்ணுறது இல்லை, இது வந்து ஃபேக்ட்ரிக்கும் போவோம், அல்போன்சா போவோம் ஃபேக்ட்ரிக்கு, இது செந்தூரா போவோம், நடுசாலை போவோம், தோத்தாபுரி போவோம், நீலம் போவோம்.
நல்லா புரியுது. ம். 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 ம்.
இந்த மாதிரி ஒரு 5-6 வெரைட்டி மட்டும்தான் ஜூஸ் எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
ஓ! ஃபேக்டரிக்கு, ஜூஸ் ஃபேக்டரிக்கு.
ஆமாம்.
ம்.
மற்றபடி இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிக்கிற ஒவ்வொரு ஜூஸ்லேயும் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்க, அந்த ஸ்மெல் வருது இந்த பழத்தோடைய ஸ்மெல்லு தான்.
ம். சரி, சரி.
அல்போன்சா வந்து மிக்ஸ் பண்ணிக்குவாங்க.
ம். ம்.
இப்போ மா ஜூஸ் குடிக்கிறீங்களா, இப்போ ஸ்லைஸ் இந்த மாதிரிலாம் குடிக்கிறதுல உங்களுக்கு வர ஸ்மெல்லு வந்து இந்த அல்போன்சாவில் வர ஜூஸ்லேருந்து பர்சன்டேஜ் கலப்பாங்க, அதனால தான் வரும்.
ம். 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 சரி. ம்.
இப்போ அந்த மாதிரி வந்து ஜாதிக்காயே வேணுங்கிறவங்களுக்கு தான் இந்த மாதிரி வந்து ஒட்டு கட்டி இப்போ உற்பத்தி பண்ணுறாங்க, அதிகமாக உற்பத்தி பண்ணிகிட்ருக்காங்க.
சரிங்க.
அது வந்து அப்போ வந்து ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி தொழில்நுட்பம் இல்லை, இது பக்கமாக தான் வந்ததாக சொல்கிறாங்க.
ம்.
அதனால் இதுக்கும்
சரிண்ணே, நீங்கள் எம்எல்ஏ, சிஎம்க்கெலாம் கொடுத்ததா சொல்லியிருந்தீங்க. வேறு யாரா இருக்குண்ணே இந்த மாம்பழம் சப்ளை பண்ணியிருக்கீங்க?
சரியான கேள்வி.
ஆ.
இப்போ வந்து போன சீசனில் வந்து சட்டசபையில் அண்ணன் கொடுத்துட்டு வந்துட்டார்.
ஆ. சரிங்க.
வந்துட்டு ஒரு 10 நாளில் வந்து ஐயா எடப்பாடி வந்து மோடி அமித்ஷாவை பார்க்கறதுக்கு போகிறாரு. இது ஒரு சின்ன உதாரணம் தான் சொல்கிறேன். நான் வந்து நம்ம தொழில் மேலே நான் வச்சிருக்க பக்தி, என் மேலே எங்கள் அண்ணன் வச்சிருக்க நம்பிக்கையை சொல்கிறேன்.
ம். ம். சரி, சரி.
என்ன நடந்துச்சு, உடனே ஃபோன் பண்ணார், பாலு இந்த மாதிரி வந்து மாம்பழம் நல்ல பழமாக வேணும்னாரு. அண்ணா நல்லா தானே இருக்குது அப்படின்னா, டெல்லிக்கு போதுப்பா அப்படின்னாரு.
ம். ம்.
சரி நான் பண்ணி தரேன்னாரு. அவர் யாருக்கு போதுன்னு என்கிட்ட சொல்லவே கிடையாது.
ம். சரி, சரி.
அண்ணா எடப்பாடி என்ன கேட்டாருன்னு சொன்னார்.
ஆ.
நான் வந்து ஒரு 4 பாக்ஸ் ரெடி பண்ணேன்.
ம்.
உடனே அவர் கார் அனுப்பிச்சி விட்டார் 4 பாக்ஸுக்காக.
ம். ம்.
நான் பேக் பண்ணி அதில் என்னென்ன வச்சுருந்தேன், மல்கோவா, இமாம்பாஸு, சேலம் பெங்களூரா,
ம்.
அல்போன்சா, 4 வெரைட்டியுமே பெஸ்ட் வெரைட்டி பேக் பண்ணிட்டேன்.
ம்.
வந்து வாங்கிட்டு நேராக கோயம்புத்தூர் போனாங்க.
ம். ம்.
கோயம்புத்தூர் போனோன்னா எடப்பாடி அண்ணன் கொடுத்து அவர் வாங்கிட்டு நேராக போய் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இருக்கார் இல்லையா, அவர் கொண்டு போய் கொடுத்தாரு.
சரி. ஆமாங்க. ஓ!
அந்த மாம்பழம் நம்ம தான் பேக் பண்ணி கொடுத்தோம்.
சரி.
அது நான் சொல்கிறது, அண்ணன் எடப்பாடி கேட்டால் எத்தனை பேர் மாம்பழம் கொண்டு வந்து தருவாங்க, அது ஒன்று, அதை விட்டுருங்க.
சரி. ம்.
எங்கள் அண்ணன் சொன்னாலும் வேறு யாராவது தருவாங்க.
சரி.
அவர் வந்து நேச்சராக பழுத்த பழம் அவங்க சாப்பிட்ருக்காங்க, நம்ம கொடுத்தா அண்ணன் சாப்பிட்ருக்காங்க.
ம். ம்.
அவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, அருள் அண்ணன் சொல்கிறாரு. அருள் அண்ணன் நம்மகிட்ட தான் வாங்கி கொடுத்தாரு, உடனே நம்மகிட்ட சொல்கிறாரு, நம்ம அதை கொடுக்குறோம்.
ம். ஆமா. சரி, சரி.
எங்கே போகுது பார்த்தீங்களா? காசு பணத்தை தாண்டி நான் இதை எதனால் செய்கிறேன் அப்படின்னா, வாழ்க்கையில் நினச்சி பாருங்க.
ம்.
இப்போ நம்ம கொடுக்குற மாம்பழத்தை வந்து நம்ம நாட்டுடைய உள்துறை அமைச்சர் சாப்பிட்றாரு அப்படின்னா அது சாதாரண விஷயமா?
ம். ஆ. கண்டிப்பா. மிகப்பெரிய விஷயம். ம்.
எவ்வளோ பெரிய அவங்க பாதுகாப்பில் இருப்பாங்க.
ம், ம், ம்.
அவர் யார்கிட்ட வராரு? எடப்பாடி கொடுக்குறதுனால அவர் வாங்குறாரு.
கண்டிப்பா. சரி, சரி, சரி.
எடப்பாடி நம்பிக்கையாக எங்கள் அண்ணன்கிட்ட சொல்கிறாரு, எங்கள் அண்ணன் வந்து என்கிட்ட சொல்கிறாரு.
ம், ம். ம்.
யாரை வேணாலும் எங்கே வேணாலும் கனெக்ட் பண்ணிட்டோம்.
சரி, சரி. விலை விவரம்லாம் கொஞ்சம் சொல்ல முடியுமாங்கண்ணே?
எப்படி பார்த்தாலும் நீங்கள் கடையில் போய் வாங்குவீங்கல்ல, அந்த விலையோட என்கிட்ட 20 ரூபா 30 ரூபா கம்மியாக தான் இருக்கும்.
ம். ஆமா. கம்மியா இருக்குமா?
கம்மியாக தான் இருக்கும்.
என்ன ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியம் கொடுக்குறீங்க.
என்ன காரணம்னா, இப்போ நான் வந்து 100 ரூபாய்க்கு விற்கிறேன்னு வச்சுங்க, கடைக்காரங்க வாங்கி 200 ரூபாய்க்கு தான் விற்பாங்க.
ஆ. ஆ. ஆ.
அதில் எந்த மாற்றமும் கிடையாது.
சரி.
அப்படியே 50% விற்பாங்க.
ஆ, ஆ.
அவங்க மேலே வந்து தப்பு கிடையாது.
சரி. ஆ.
அது வந்து இப்போ வாங்கி விற்பாங்க. ஒரு 8 நாள் விற்கும்போது அதில் வந்து அவங்க ஒரு 100 கிலோ வாங்குறாங்கன்னா 25 கிலோ வேஸ்டேஜ் ஆகும்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஆகிறதுனால அவங்க வந்து டபுளாக வச்சு தான் விற்பாங்க.
சரி.
நான் எப்படி விற்பேன் அப்படின்னா, இப்போ நான் 120 ரூபாய்க்கு நான் கொண்டு போய் நான் ஹோல்சேல் மார்க்கெட்டில் போகிறேன் இல்லையா, அதை விட 20 ரூபா தான் சேர்த்து விற்பேன்.
ம்.
அது எதுக்குன்னா என்னுடைய மெனக்கடலுக்கு தான்.
சரி, சரி. ஆ, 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 ஆ.
இப்போ அதனால் எந்த டைமில் வாங்கினாலும் நீங்கள் அங்கே போய் வாங்குற கடையில் வாங்குறத விட என்கிட்ட ரேட் கம்மியாக தான் இருக்கும்.
ம். சரி, சரி. நீங்க சொல்றத வச்சு என்னடா அமித்ஷா கொடுத்துருக்கேன், அங்கே கொடுத்துருக்கேன், இங்கே கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்களேன்னு சொல்லி நான் நினைச்சேன்.
இல்லை நீங்கள்
என் எவ்வளோ விலை சொல்ல போறாருன்னு சொல்லி நான் எனக்கே ஒரு யோசனை அதிகமாக போயிட்டே இருந்துச்சு. நீங்க என்னன்னா மார்க்கெட்டோட கம்மியாக கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்க.
நான் சொல்கிறது என்னன்னா,
ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே. உங்க சேவை தொடரட்டும்.
சரி,
முழுக்க முழுக்க பொது நலமா பேசுறதுனால நான் இந்த கொஸ்டின் கேட்குறேன். இப்போ உங்களை மாதிரி விவசாயிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களுடைய பிஸ்னஸ் சீக்ரெட் ஏதாவது சொல்லி கொடுக்க முடியுமா?
அது இதே தான் சீக்ரெட்டு.
ம்.
இந்த சீக்ரெட்டு தான் நான் சொல்கிறது வந்து, நான் இப்போ இது வந்து நான் வந்து மார்க்கெட்டில் கொண்டு போய் 150 ரூபாய்க்கு விற்கிறேன்னு வச்சுங்க.
ம். ம்.
நான் உங்கள்கிட்ட கேட்டேன்னா ஒரு 160 ரூபா தான் கேட்பேன். 10 ரூபா 20 ரூபா தான் சேர்த்து கேட்பேன். ஏன்னா இது வந்து தனியாக நான் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு உண்டான லாபம் தான்.
ம்.
நான் பாட்டுக்கு போடா அப்படின்னு சொல்லிட்டு 10 ரூபா கம்மியாக வந்துட்டு போதும், நான் பாட்டுக்கு டெய்லியும் போட்டு 1 லட்சம் 2 லட்சம் நான் பில்லை வாங்கிட்டு போயிட்டே இருப்பேன் நான்.
ம். ம்.
அதெல்லாம் தாண்டி எதுக்கு இதுக்கு செய்கிறேன்னா, நீங்கள் வந்து நான் செய்கிறது அல்லது எங்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் வந்து இது செய்யவே தேவையில்லை அப்படின்னு.
ம். ம்.
ஏன்னா நான் வந்து வேறு வேறு பிஸ்னஸ் பண்ணிட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம். ம்.
இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத வேலை.
ம்.
இருந்தாலும் அந்த பொது நலன் ஒன்று இருக்கு இல்லையா, அது போட்டு குடையிறதுனால தான் இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு இருக்கேன்.
<laughs>
இது ஒரு பொது நலன் தான், சுயநலமும் இருக்குது.
ஆ.
பிஸ்னஸுங்கிறது ஒரு சுயநலம் தான்.
ம். ம்.
ஆனால் அதை தாண்டி ஒரு பொது நலமாக பண்ணுறதுனால நம்மளால் முடிஞ்சது இது பண்ணணுமே அப்படின்னு தான் பண்ணுறோம். பெருசாக இது ஒன்றும் இல்லை. ஏன்னா குழந்தைங்க சாப்பிட்ற பொருள், அதுக்காக நம்ம இந்த மாதிரி கொடுக்கலான்னு தான் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா. மற்றபடி இது ஒன்றும் பெருசாக. இப்போ நேச்சுரலாக பழுக்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா, நான் 2 பாயிண்ட் தான் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இதை பற்றி நிறையா சொல்லணும்னா நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதெல்லாம் போனால் அது வேறு மாதிரி இருக்கும்.
சரி, சரி.
அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த பழத்தை சாப்பிட்றவங்க கொஞ்சம் நேச்சுரலாக பழத்தை வாங்கி சாப்பிடுங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து மாம்பழ சீசன் வர்றது வருஷத்தில் ஒரு 2 மாதம் 4 மாதம் தான் வருது.
கண்டிப்பா.
அதில் ஒரு ஒரு குடும்பமும் 2 டைம் 3 டைம் 4 டைம் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. அது இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2024 வெறும் 10% மாங்காய் கூட இல்லை.
சரிங்க. ம். ம். ம்.
மாங்காய் வந்து அவ்வளோ கம்மியாக இருக்குது, மழையும் இல்லை.
என்ன காரணம்ண்ணே?
ஆமாம், இப்போ என்னன்னா சென்னையில் மட்டுமே பெஞ்சது இல்லையா, அப்போ அந்த இதாக தெரியல, பருவநிலை மாற்றம் தான்.
மழைனாலயா? ம். ம்.
அதான் வந்து பருவநிலை மாற்றம் தான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்.
பருவநிலை மாற்றம். ம்.
பருவநிலை மாற்றம் சரி பண்ணுங்க சரி பண்ணுங்கன்னு. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் பார்க்கணும். அதெல்லாம் காலநிலை மாற்றம் ஐநா சபையில் கூட்டாங்கலாம் போடுறாங்க. அதெல்லாம் எங்கே பாதிக்குதுன்னா இப்படி தான் பாதிக்குது.
ம். ம்.
இது வந்து இன்னும் இந்த மாதிரி இந்த விவசாயம் மட்டும் இல்லை, எல்லா விவசாயமும் வருங்காலத்தில் பாதிச்சுக்கிட்டே போகும்.
ம்.
இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், மாங்காய் வந்து விளைச்சல் குறைஞ்சி போச்சு. இது யாருக்குமே தெரிய போகிறதில்ல. சீசன் காய் வேணால் வாங்கி சாப்பிட்லாம், சாப்பிடாத போகலாம். நாளைக்கு நெல்லுக்கு இந்த நிலமை வரும், நெல்லுக்கும் வரும்.
ஓ!
நல்லா நினச்சிங்க, நெல்லுக்கு வரும், கரும்புக்கு வரும், எல்லா விவசாயத்துக்குமே மாறிட்டு வந்துடும்.
ம். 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 ம்.
அதனால் வந்து பருவநிலை மாற்றத்தை சரி பண்ணுறதுக்கு கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, தனி மனிதர்களாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச உதவி நம்மளால் இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணுறது, மரம் நடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் பண்ணி நம்மளுடைய சந்ததிக்கு கொஞ்சம் நல்ல வேலையாக பண்ணிட்டு வரணும்.
ம்.
அதனால் அது சொல்லக்கூடாதுக்காக வேறு ஒரு இதில் இருக்கிறதுனால எங்களுக்கு அந்த பொதுநலத்தில் அந்த காலநிலை மாற்றம்.
ம். சரி. பொது நலத்தோட தாட் வந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா நம்ம இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு சின்ன போனஸ் பாயிண்ட் எங்கள் சப்ஸ்கிரைபர்களுக்காக கொடுங்க. இந்த மாம்பழத்தினால நமக்கு கிடைக்கக்கூட சத்து, ஏதோ இதை சாப்பிட்டா நமக்கு என்ன நன்மை கிடைக்குது?
இந்த மாம்பழத்தில் வந்து புரதச்சத்து, கார்போஹைட்ரேட்டு, வைட்டமின் BC இது மாதிரிலாம் நிறையா இருக்குது.
ம். ம். ம்.
இது வந்து உடல் நலத்துக்கு நல்லது.
ம்.
இதில் அதெல்லாம் தாண்டி என்ன அப்படின்னா, இப்போ வந்து வெய்ய காலத்தில் வயசானவங்கலேருந்து சின்ன வயசுலேருந்து மோஷன் போகிற பிரச்சனை அதிகமாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒன்று சரிங்களா?
ம்.
நீங்கள் மாம்பழம் சாப்பிட்டீங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம்.
ம். ஓ!
அது இந்த மாம்பழம் மட்டும் கிடையாது, நீங்கள் எந்த ஒரு விலை பொருளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்தந்த சீசனில் என்ன காய்கறிகள் விலை அதிகமாக விளைச்சல் வருதோ அந்த காய்கறிகளை அதிகமாக வாங்கி சாப்பிடுங்க.
ம். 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 ஓ! சரி, சரி.
இயற்கை நமக்கு கொடுத்துருக்க வரமே அதுதான்.
ம்.
இந்த மாம்பழம் வந்து வெயில் காலத்தில் ஏன்டா காய்க்குது அப்படின்னா, உடலில் வர பிரச்சனைகள் நமக்கு இருக்குது, மனிதர்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அதை சரி பண்ணுறதுக்கு தான் நமக்கு இறைவன் கொடுத்த வரம் தான் அது.
ஓ!
மாம்பழம் வந்து முக்கணிகளில் முதல் கனி, கடவுள் நமக்கு கொடுத்தது.
அப்படியா? ம். ம்.
இதை வந்து எல்லாரும் சாப்பிடணும்.
ம்.
சீசனில் 1-2 நாச்சும் சாப்பிட்ருங்க.
ம்.
இதனால நமக்கு உடம்புக்கு நல்லது தான், இதனால கெடுதல் கிடையாது.
ம்.
அந்த நல்லதை நல்லதாகவே வாங்கி சாப்பிடுங்க, நல்லதை கெடுதலாக வாங்கி சாப்பிடாதீங்க.
சரிங்க, சரிங்க.
அதை தான் நான் சொல்கிறேன்.
சரிங்க, சரிங்க. கண்டிப்பா நீங்க ரொம்ப அருமையா சொன்னீங்க. ஒரு கொஸ்டின் இப்போ மாம்பழம் சூடுங்கிறாங்க. சூடான பொருள் எப்படி வெயில் காலத்துல சாப்பிடுறது?
ப்ளஸ் அண்ட் ப்ளஸ்ஸு அந்த மாதிரி மைனஸ் அந்த மாதிரி சொல்கிறாங்க இல்லையா?
மைனஸ்.
அந்த மாதிரி வந்து வெய்ய காலத்தில் என்ன காரணம்னா, இந்த மக்கள் வந்து அந்த சூட்டை சாப்பிட்டா தான் அந்த சூடு தணியும்.
ஓகே, ஓகே. ம்ஹ்ம். ஓ!
அதே மாதிரி மாம்பழம் சூடுன்னு சொல்லுவாங்க. இந்த மாம்பழத்தை சாப்பிட்டா தான் அது வந்து அந்த உடம்புக்கு நல்லது.
ம். சரி.
இப்போ விலை அதிகமாக இருக்குன்னா மாம்பழம் சாப்பிட்ற பதிலாக வாழைப்பழம் சாப்பிடுங்க, பலாப்பழம் சாப்பிடுங்க, இந்த மாதிரி சாப்பிடலாம்.
சரிண்ணே.
ஏதோ முன்ன பண்ணால் நம்ம வெய்ய காலத்தில் கொஞ்சம் பழம் சாப்பிட்றது கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. அதனால் சாப்பிட்டு பண்ணுங்கள். நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி மாம்பழம் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு பேக் பண்ணி அனுப்பிச்சி விட்றேன். மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரலும் இந்த 4 மாதம் வரலும் எனக்கு ஃபோன் பண்ணி கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மாம்பழம் தரதுக்கு.
ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. எங்களோட சப்ஸ்கிரைபருக்கும் நம்ம தமிழக மக்களுக்கும் இது மிக அருமையான ஒரு கண்டென்ட்டை கொடுத்தோங்கிற ஒரு திருப்தி எனக்கே ஏற்பட்டுருச்சு இந்த வீடியோ முடிக்கும்போது. ரொம்ப நன்றிண்ணே.
சரிங்க, ஓகே.
ஓகே வியூவர்ஸ், நீங்கள் இன்னும் அஸ்லம்ஸ் பிஸ்னஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உங்களையே தொடர்ந்து தேடி வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஒப்பீனியனை கண்டிப்பாக கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள்.